சென்னையின் 15 மண்டலங்களிலும் மின்சார ஊர்திகளுக்கான மின்னேற்று நிலையங்கள் அமைக்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. சென்னையில் மின்சார ஊர்திகளின் பயன்பாடு அதிகரித்துள்ளது. காற்று மாசு, எரிபொருள் செலவு, போக்குவரத்து நெரிசல், குறுகலான சாலைகள் போன்ற காரணங்களால் மின்சார ஊர்திகள் அதிகம் பயன்படுத்தும் போக்கு அதிகரித்து வருகிறது. ஆனால் அவற்றுக்கான சார்ஜிங் ஸ்டேஷன் எனப்படும் மின்னேற்று நிலையங்கள் குறைவாகவே உள்ளன. இந்நிலையில் தமிழ்நாடு பசுமை எரிசக்தி கழகத்துடன் இணைந்து சென்னையில் 89 இடங்களில் மின்னேற்று நிலையங்களை அமைக்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. மாநகராட்சியின் 15 மண்டலங்களில் 89 இடங்களில் மின்னேற்று நிலையம் அமைப்பதற்கான இடத்தை தேடும் பணியில் மாநகராட்சி ஈடுபட்டுள்ளது. விரைவில் அனைத்து இடங்களிலும் மின்னேற்று நிலையங்கள் அமைக்கப்படும் என சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது.